அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இரண்டு விஷயத்துக்காக இந்த Press Meet. ஏன்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் எங்கள் வேட்பாளரை அறிமுகம் செய்ய போகிறோம். அடுத்தது வந்து தேர்தல் அறிக்கை. நாங்கள் இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுறோம். அந்த இரண்டு தொகுதிகளுக்குமான ஒரு தேர்தல் அறிக்கையை மக்களுக்கு தெரிவிக்கணும்னு நினச்சி இந்த Press Meet கொடுக்க வரோம். இவங்க வந்து மிஸ்டர் ராஜசேகர், அமெரிக்காவிலேருந்து வந்திருக்காப்புல. நீங்களாம் சினிமா படத்தில், சர்க்கார் படத்தில், அந்த மாதிரி படங்களில் தான் இந்த மாதிரி காட்சிகளை பார்த்துருப்பீங்க. ரொம்ப வருடமாகவே அரசியலுக்கு வரணும், நம்ம நாட்டில் இதெல்லாம் மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த ஒருவர் வந்து ஒரு நல்ல கட்சி இல்லை, எந்த கட்சியில் இணையிறது, எந்த கட்சியில் இணைஞ்சு நம்ம நம்மளுக்கு ஒரு அதிகாரம் கிடைச்சா சரியாக செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு தேடலில் இருந்திருக்காங்க. அந்த தேடலில் இது மாதிரி ஒருத்தவங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்க, நேர்மையாக இருக்கணும், அரசியல்னால் நேர்மையாக இருக்கணும்னு சொல்லி ஒருத்தவங்க கட்சியை விட்டு வெளியில் வந்திருக்காங்கங்கிற விஷயம் கேள்விப்பட்டு எனக்கு இணையதளத்தின் மூலமாக என்னோடய ஃபோன் நம்பர் வாங்கி பேசி அதன் பிறகு தன்னுடைய வேலையை கூட தூக்கி போட்டுட்டு வர்றதுக்கு தயாராக இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் மிஸ்டர் ராஜசேகர். எம்சிஏ படிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு நம்ம நாட்டு மேலே பற்று இன்னுமே அதிகம்னு சொல்லலாம். இங்கே என்ன நடக்குது, இங்கே என்னென்னலாம் நடந்துக்கிட்டு இருக்கு, அனுதினம் டெய்லியுமே எல்லா விஷயத்தையுமே உற்று நோக்குவாங்க. மக்களை பற்றி, அரசியலை பற்றி, கல்வியை பற்றி, சுகாதாரத்தை பற்றி, இப்படி எல்லா துறைகளையும் பற்றி வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மிக அதிகமாக உற்று நோக்குவாங்க. ஆனால் எல்லாராலையும் இங்கே வந்து அதை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெகு சிலர் தான். அதற்கு ஒரு சரியான கட்சியாக அனைத்து மக்கள் அரசியல் கட்சி அமைந்ததாக சகோதரர் ராஜசேகர் சொல்லியிருக்காங்க. நீங்கள் அவர்கள்ட்ட வந்து ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்டுருங்க. அடுத்து தேர்தல் அறிக்கையை நம்ம படிச்சு காட்டலாம். மயிலாடுதுறை தொகுதியில் இவங்க மயிலாடுதுறையை சேர்ந்தவங்க, சொந்த ஊர் மயிலாடுதுறை தான். அதனால் மயிலாடுதுறை தொகுதியில் வேட்பாளராக, ஏன்னா நம்ம ரெண்டு தொகுதியை செலக்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று தென் சென்னை, மற்றொன்று மயிலாடுதுறை. ஏன் ரெண்டும்னா ரெண்டுமே மாதிரியாக இருக்க வேண்டும். ஒன்று வந்து மாநகரம், ஒரு மாநகரத்துக்கு ஒரு மாதிரியான ஒரு மாநகரமாக தென் சென்னையை மாற்றணும் அப்படிங்கிற எண்ணமும், அதே போல் ஒரு கிராமம், அதாவது டெல்டா பகுதிகள், நிறைய கிராமங்கள் சூழ்ந்த இடம் மயிலாடுதுறை. அப்போ அந்த மயிலாடுதுறையில் வந்து டெல்டா பகுதி விவசாயிகளோட வாழ்வாதாரத்தையும் வாழ்க்கையும் உயர்த்தணும். இது ரெண்டுமே நாங்கள் ரெண்டு மாடலாக பண்ணணுங்கிறதுக்காக இந்த ரெண்டு தொகுதியையும் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஏன்னா நாங்கள் இப்போ தான் புதிதாக கட்சி தொடங்கி எங்களோட கட்டமைப்புகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதன் அடிப்படையிலையும் இந்த இந்த மோட்டிவேஷனும் இந்த ரெண்டு எடுத்துட்டு இதை நம்ம சரி செய்தோம்னாவே ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஒரு மாதிரியாக இருக்கும். ஏன்னா நாங்கள் முழுக்க முழுக்க மக்களுக்கு இறங்கி சேவை செய்கிறத தவிர எங்களுக்கு வேற எந்த உள்நோக்கமும் இல்லாததுனால இந்த மக்கள் நிச்சயமாக எங்களை ஏற்றுக்கொள்வார்கள். பழைய அரசியலை ஒதுக்கிட்டு புதுமையான அரசியல் வேணும்னு விரும்பக்கூடியவர்களுக்காக நாங்கள் வந்து இந்த ரெண்டு தொகுதியை சூஸ் பண்ணியிருக்கோம்.
மேம், இந்த ரெண்டு தொகுதி மட்டும் தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்ன, மற்ற தொகுதியெல்லாம் ஏன் நீங்க தேர்ந்தெடுக்கல? அதுக்கான
இல்லை, மற்ற தொகுதிகளை தேர்ந்தெடு அதான் இந்த ரெண்டுமே வந்து ஒரு மாநகரமும் இருக்குது, ஒரு காவேரி டெல்டா பகுதி உங்களுக்கு தெரியும். மயிலாடுதுறைங்கிறது இன்றைக்கி எல்லா நெடுவாசலில் தான் திட்டங்கள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது. கதிராமங்கலம் நெடுவாசல் பகுதிகளில் தான் எல்லா திட்டங்களும் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அதனால் எங்களுக்கு அதுவும் இதுவும் ரெண்டும் இருக்கணும். விவசாயிகளோட வாழ்வாதாரமும் மேம்படணும், அதே போல் மாநகரத்தில் உள்ள மக்களோட பிரச்சனைகளையும் தீர்க்கணும். இது ரெண்டுமே முக்கியம். அப்போ ரெண்டுக்கான வழிமுறைகளை நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக கொடுத்துட்டோம்னா அடுத்த முறை நாங்கள் சட்டமன்ற தேர்தலை சந்திக்கும் போது மக்கள் மத்தியில் மிக சுல சுலபமாகவே நாங்கள் போய் நாங்கள் இதெல்லாம் செஞ்சுருக்கோம், இந்த மாதிரி திட்டங்கள் நாங்கள் தேர்தல் அறிக்கையில் கொடுத்தோம், அதை நாங்கள் இவ்வளவு நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் அதாவது இன்றைக்கி வேலை பார்க்குறாங்க பாருங்கள், தேர்தல்னு ஒன்று வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாங்கல்ல, கா பணம் கொடுக்குறதும் அவ்வளோ பேரை நின்று என்னென்னலாம் வேலை நடக்குது, இந்த வேலையெல்லாம் இல்லாத ஒரு அரசியல் வேணும்னா அந்த திட்டங்களை நிறைவேற்றிருக்கோங்கிறத சொல்லிட்டு நாங்கள் ஓட்டே கேட்கலன்னா கூட எங்களை தேடி வந்து மக்கள் ஓட்டு போட வைக்கணும். அந்த அரசியலை எடுத்துகிட்டு போகணுங்கிறதுக்காக தான் இந்த ரெண்டு தொகுதியை சூஸ் பண்ணியிருக்கோம்.
நீங்க சொன்ன தென் தென்
தென் சென்னையில் Rajeswari பிரியாவாகிய நான் தான்.
மயிலா மயிலாடுதுறையில் ராஜசேகர் ஆகிய நான்.
நீங்க தென் சென்னை எடுத்துப்போம். இப்போ நீங்க சொன்ன மாதிரி தென் சென்னையில அதிமுக தரப்புல இருந்தும் திமுக தரப்புல இருந்தும் பெரிய ரெண்டு பேர் வந்து போட்டியிடுறாங்க. இப்போ மக்கள் மத்தியில வந்து அவங்களுக்கு செல்வாக்கு இல்லாததுனால நீங்க போய் போட்டியிடுற மாதிரி எடுத்துக்கும் போது அவங்க மத்தியில செல்வாக்கு இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, இது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தேர்தலில் போட்டியிடுறதோ கட்சி தொடங்குறதோ அவங்க மற்றவர்களை விட நமக்கு அவங்க பெரிய ஆட்களா சிறிய ஆட்களா அப்படின்லாம் நம்ம பார்க்க முடியாதுங்க. அவங்க
இல்ல, நீங்க பெரிய தலைவர்களோட மோத மோதுறீங்க. நீங்க உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்னு நீங்க பாக்குறீங்க? நீங்க அதை எப்படி?
அதை தான் சொல்ல வரேன். பெரிய தலைவர்கள் அப்படிங்கிறத உருவாக்குனவங்க யாரு? மக்கள் தானே. அப்போ நம்மளை வந்து எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். இதில் வந்து ரெண்டு கட்சிகள் வந்து பழமையான கட்சிகள், அவ்வளோதான். இது ரெண்டுலேயுமே தலைவர்கள் இல்லை. இன்றைக்கி அவங்க எடுத்திருக்க முடிவுகள் எதற்காக எடுக்கப்பட்ட கூட்டணி முடிவுகள்னு மக்களுக்கு தெரியும். அதே போல் தென் சென்னை பகுதியில் ஏற்கனவே எம்பியாக இருந்தவர் எத்தனை தேர்தல் அறிக்கையில் கொடுத்த விஷயத்தை நிறைவேற்றியிருக்கிறார், அதை சொல்ல சொல்லுங்கள். இன்னைக்கு வரைக்கும் தொகுதி யாருக்குமே பார்த்ததே இல்லைங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள பெரிய அப்படிலாம் நம்ம நினைக்க முடியாது. அவங்க வந்து ஒரு எம்பி, அவங்க ஒரு பெரிய கட்சியோட அமைச்சருடைய வாரிசு. ரெண்டு இப்படி நீங்கள் கேள்வி கேட்டுக்கலாம், இரண்டு அமைச்சர்களின் வாரிசு இருக்கும்போது நீங்கள் போய் போட்டிடுறீங்களேன்னு வேணா கேட்கலாம். நம்ம ஒரு சாதாரண பெண்ணாக உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருத்தராக நான் போட்டியிட போகிறேன், அவ்வளவுதான்.
இப்போ உங்க தேர்தல் அறிக்கையில எந்த மாதிரி விஷயங்கள் முன்னுதாரணமா வைக்கிறீங்க மக்கள்கிட்ட?
புரியல.
உங்க தேர்தல் அறிக்கையில எந்த மாதிரி விஷயங்கள் முன்னுதாரணமா முக்கியத்துவமா இருந்ததா இருக்கும்?
அதாவது முக்கியமான விஷயம் வந்து எளிய அரசியலுங்க. மக்களுக்கு முத சுதந்திரம் வேண்டும். மக்கள் தங்களோட பிரச்சனைகளை வெளியில் சொல்கிறதுக்கும் எல்லா விஷயத்துக்குமே சுதந்திரம் கொஞ்சம் குறைக்கப்படுகிறதா நான் க கருதுறேன். அதன் அடிப்படையில் எங்களோட விஷயம் எல்லாமே பிரித்து பிரித்து, அதாவது பார்த்திங்கன்னா மக்களோட பிரச்சனைகளை வந்து நாங்கள் வரிசையாக பிரிச்சிருக்கோம். எப்படின்னா வெளிப்படைத்தன்மை, இதுதான் எங்களோட முக்கியமான குறிக்கோள். எங்கள் தொகுதி மேம்பாட்டிற்குன்னு ஒதுக்கப்படுகிற நிதியை வருடா வருடம் எவ்வளவு நிதி இருக்குன்னு மக்கள் மத்தியில் நாங்கள் வெளிப்படையாகவே காட்டுறதுக்கு தயாராக இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் தொகுதிக்கு உட்பட்ட எந்த இடத்துலையாச்சும் சட்டத்திற்கு புறம்பான நடவடிக்கைகள் நடந்துச்சுன்னா அதை மிக குறுகிய காலத்துக்குள்ளேயே அதை தீர்க்கிறதுக்கான வழிமுறைகள் செய்வோம். இது வந்து வெளிப்படைத்தன்மை. அடுத்து மிக முக்கியமான பிரச்சனை மாநகரத்தில் தண்ணீர் பிரச்சனை. இந்த தண்ணீர் பிரச்சனைக்கு இந்த தண்ணீர் பிரச்சனைக்கு வந்து ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் குடிநீர் தென் சென்னை பகுதியில் உள்ளவங்களுக்கு இருபது லிட்டர் குடிநீர் வந்து இலவசமாக வழங்குறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கோம். அதற்கான திட்டங்கள் நாங்கள் வச்சுருக்கோம். ஏன்னா இப்போ வந்து அடிப்படையான பிரச்சனைகளேங்க இந்த இப்போ பெரிய கட்சிகள்னு சொல்லக்கூடிய கட்சிகள் அடிப்படையான விஷயத்தை சரி செய்வதற்கு முன்வரவில்லை. ஏன்னா இங்கே வாழ்கிறதுக்கு என்ன மாதிரியான சூழல்களில் மக்கள் இருக்காங்க, குண்டு குழியான ரோடு இருக்குது, சாலைகளோட அளவு எப்படி இருக்குது, சாலைகள் ஓரத்தில் கழிப்பறைகள் இருக்கா, எத்தனை கிலோமீட்டருக்கு ஒரு தடவை கழிப்பறை வசதி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் நிலையம் மாதிரி ஒரு பஸ் ஸ்டாப்பில் கூட்டமாக நிற்கிறாங்க, அங்கே கழிப்பறை வசதி கிடையாது. இல்லை பார்க்குறதுக்கே ரொம்ப நியூசன்ஸாக இருக்குது. இந்த இது போன்ற விஷயத்தை அடிப்படையான ஒரு மாநகரம்னா எப்படி இருக்கணும்? அவங்க மாநகரத்தை அப்படி மாத்திரம் இப்படி மாத்திரன்னு சொல்லிட்டு தேர்தல் சமயத்தில் தான் கேமராக்கள் அங்கங்கே பொருத்திட்டு இருக்காங்க. இது போன்ற அடிப்படை விஷயத்தை எல்லாத்தையும் மையமாக வச்சு தான் எங்களோட தேர்தல் அறிக்கையை தயார் செய்திருக்கோம். உங்கள் எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் பண்ணுறோம். அதன் பிறகு நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். இதில் முக்கியமான விஷயம், லோக் ஆயுக்தா அமைப்பு வந்து மேலே மட்டும் இருக்கிற மாதிரியும் ஒரு கண்மூ கண்மூ அதாவது க எப்படி சொல்கிறது இருக்குது ஆனால் இல்லைங்கிற மாதிரியும் தான் லோக் ஆயுக்தா அமைப்பு இருக்குது. அனைத்து வார்டுகளிலும் கீழே உள்ள துறைகள் வரைக்கும் லோக் ஆயுக்தா செயல்படணுங்கிறது எங்களோட மிக முக்கியமான ஒரு கோரிக்கை. அதே மாதிரி கல்வியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அரசாங்க பள்ளிகளில் கழிப்பறை வசதி இல்லை. நீங்கள் படிப்பு வந்து குறைவாக இருக்குது, தரமான கல்வி இல்லை, சம் அதாவது சமச்சீர் கல்வி என்பது வந்து போதுமானதாகவும் இல்லை. அதே சமயம் ஒரு கழிப்பறை வசதி கூட சரியான முறையில் இல்லாமல் நம்ம ஊரில் அரசாங்க பள்ளிகள்லாம் இருக்குது. இதெல்லாம் இது எல்லாமே வந்து நாங்கள் உள்ளே இறங்கி மக்களோடு மக்களாக மக்களோட வார்த்தைகளை வச்சு நாங்கள் தயார் செய்திருக்கோம். விவசாயத்தை எப்படி அதிகப்படுத்த, விவசாயிகளுக்கு எப்படிலாம் நன்மைகள் செய்ய முடியும் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக வரையறையோட வச்சுருக்கோம். இது எங்கள் தேர்தல் அறிக்கையில் மிக முக்கியமானதாக பெண்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா தென் சென்னையில் ஐடி நிறுவனங்கள் நிறைய பெண்கள் அதிகமாக வேலை பார்க்குறாங்க. அங்கே இரவு நேரங்களில் வரும்போது அவங்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பு இல்லை. அந்த பாதுகாப்பை வழங்குறதுக்கான முழு நடவடிக்கைகளும் நாங்கள் எடுப்போம். அப்புறம் தென் சென்னையில் டி நகர் பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த பகுதியில் மிக நெரு நெரிசல், அதில் வந்து எப்படி தான் போய் நம்ம பர்ச்சேஸ் பண்ணுவோம்னே தெரியல. அந்த மாதிரி ஏரியாவில் ஷாப்பிங் பண்ணுறாங்க மக்கள், அவங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. அப்போ இந்த டவுன் அந்த வடிவமே மாற்றணும். அந்த வடிவத்தை மாற்றுறதுக்கான விஷயம்லாம் நாங்கள் இந்த தேர்தல் அறிக்கையில் வச்சுருக்கோம்.
வரக்கூடிய தேர்தல்னா நாடாளுமன்ற தேர்தல் இல்லைங்க. இதில் கூட்டணி அப்படிங்கிறது வந்து ஏன்னா இப்போ நம்ம க இப்போ தான் நாங்கள் கட்சி தொடங்கி இருக்கிறோம். கூட்டணி அப்படிங்கிறது இந்த தேர்தலுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி சட்டமன்ற தேர்தலுக்கு நம்மளுக்கு கொள்கையோட பொருந்துகிற மாதிரி உள்ள கட்சிகளோட வேணால் இருக்கலாம். இப்போ வந்து நாங்கள் என்ன நினைக்கிறோம்னா, எங் நாங்கள் பரிசோதிக்கணும்ல, கூட்டணி வைக்கிறதா இருந்தாலும் பிற கட்சிகளை பற்றி எல்லாமே விசாரிச்சு. ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் அனைத்து அரசியல் கட்சிகளும் எத்தனை எத்தனையோ லிஸ்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அங்கே அவங்களுக்கு தொடர்பு இருக்குது, இவங்களுக்கு தொடர்பு இருக்குது, அவங்களுக்கு தொடர்பு இருக்குது, இப்படிலாம் சொல்லும்போது மொத்தமாகவே இந்த அரசியல் கட்சிகள் எல்லாவற்றையுமே ரொம்ப சிபிஐ விசாரணை பண்ணி கொடுத்தாங்க பிறகுதான் நம்ம முடிவெடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இன்றைக்கி இருக்கும். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பத்திரிகையாளர்களை உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதன் அடிப்படையில் நாங்கள் சுத்தமான ஒரு எண்ணத்தோட ஒரு நல்ல நேர்மையான ஒரு முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் வந்து எந்த விதமும் இப்போ எடுத்த உடனே நம்ம முடிவெடுக்க முடியாதுங்கிறதுனால எந்த முடிவும் எடுக்கல.
இப்போ பொள்ளாச்சி விஷயத்துல உங்களோட கருத்து என்ன? இந்த விஷயத்துல ஒன்று கேஸ் சிபிஐக்கு போயிருக்கு, ஒன்று அதை.